ரெண்டு பேர் இருப்பாங்க, அவன் குடிகார பையன்ப்பா, அவன் பேச்செல்லாம் நம்பாத அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவமானமா கருதுவாங்க. அரசாங்கம் கடையை திறந்த பிறகு அது எல்லாருக்குமானதா ஆகி போச்சு. யாரும் குடிக்கலாம். பள்ளிக்கூடத்து பையன் குடிக்கிறான், காலேஜுக்கு போறவன் குடிக்கிறான், பொம்பளை பிள்ளைங்க குடிக்கிறாங்க. இப்ப யாருக்கும் வந்து இது அவமானமா தெரியல. ஏன்? அரசாங்கம் திறந்ததுனால. அரசாங்கமே சட்டப்பூர்வமா இதை வியாபாரம் பண்ணும்போது இதுல அவமானப்படுறதுக்கு என்ன இருக்கு? உளவியலா அதை நியாயப்படுத்துறாங்க. இது என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் குடிச்சு, ஒரு வருஷம் குடிச்சு, ரெண்டு வருஷம் குடிச்சு அந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி அதிலிருந்து மீள முடியாத மனநோய்க்கு ஆளாகிறாங்க. அப்புறம் அவங்கள வந்து காப்பாற்றவே முடியாது.
நான் கடை கட்டுறதுக்கெல்லாம் போக மாட்டேன் சார். எங்கள் வீட்டுக்கே சம்பாரிச்சு என் பிள்ளைங்களை சம்பாரிச்சு நான் கேடு ஏற்றினேன். எல்லாமே செஞ்சேன், நல்லது கெட்டதெல்லாம் செஞ்சேன். இப்போ அவர் இல்லாதனால என் பிள்ளைங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது, ரொம்ப தவிப்பாக இருக்குது.
அதுவும் பொண்டாட்டி பிள்ளை அதுவும் காவந்து போடணும்.
ம்
நாங்க தான் இந்த நிலைமையில ஆயிட்டோம்னா அதுவும் அந்த நிலைமையில ஆகக்கூடாது.
ம்
சின்னஞ்சிறு வயசு, அதுவும் இந்த வயசுல நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
சின்ன பிள்ளைங்கள்லாம் தண்ணி அடிச்சு வண்டி ஓட்டணும், அது செய்யணும், எவ்வளவோ பாதிக்கப்படுது இந்த பிள்ளைங்கள்லாம்.
ம்
அதுக்குள்ள நல்ல மாதிரி இருக்கணும். சாப்பிட்டுட்டு வண்டி ஓடுது, தரதெல்லாம் ஓடுது போகுது, அதனால நிறைய பிள்ளைங்க பாதிக்கப்படுது. இந்த பிள்ளைங்கள்லாம் நல்ல மாதிரியா இருக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும்.
குடின்னு சொல்றீங்கல்ல, பன்னெண்டு வயசுக்குள்ள குடிக்கிறான், பதினோரு வயசுக்குள்ள குடிக்கிறான், நாற்பது கடை நூறு கடையாச்சு, நூறு கடை இருநூறு கடையாச்சு.
ம் ம் ம்
எங்க வீட்டுக்காரர் தான் சம்பாதிச்சு நல்லா கொடுத்தாரு என்கிட்ட இருபது வருஷமா. நல்லா நல்லது காட்டு பார்த்தேன், என் பிள்ளைங்களை வளர்த்தேன், படிக்க வச்சேன். அவர் செத்து இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு குழம்புக்கு ஒரு மீன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அவர் இருந்தா எடுத்தாந்து மீன் காலைல ஏழு மணி நேரம் கொடுத்துருவாரு. ஆனா எங்களுக்கு வந்த நிலைமை வேற எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது.
ஒரு நாலு நாள் முன்னாடி கூட பார்க்குறேன், ரோட்ல பாக்கெட் சாராயம் வச்சு குடிச்சுன்னுக்குறாங்க. நான் ரோட்ல நடந்து போறேன், என்னை பார்த்த உடனே அப்படியே மறைஞ்சுக்கின்னு குடிக்கிறாங்க.
எந்த ஊருக்கு போனாலும் தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவில் எந்த கிராமத்திற்கு போனாலும் நூற்றுக்கு பத்து பேர் இந்த குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி அதிலிருந்து மீள முடியாத அளவுக்கு குடி நோயாளிகளாக மாறி இருக்கிறார்கள். ஒவ்வொரு கிராமத்திலும் குறைந்தது பத்து பேராவது பெண்கள் இதனால் விதவைகளாக மாறியிருக்கிறார்கள்.
கள்ளச்சாராயம் குடித்ததால் உயிரிழந்தார்கள் என்று சொன்னாலும் மொத்தத்தில் அரசாங்கம் நடத்துகிற மதுபான கடைகளையே மூட வேண்டும் என்றுதான் மக்கள் முன்வைக்கிற கோரிக்கையாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு என்ன வேண்டுகோள் விடுக்கிறோம் என்றால், படிப்படியாக இப்ப ஆயிரம் கடை இருக்கு இந்த ஏரியாவில் இருக்குன்னா அதை ஒரு தொள்ளாயிரம் கடையா குறைங்க, நூறு கடையை மூடுங்க. ஒரு மூணு மாசத்து மாநாட்டை நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம்.